திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் ஸ்டாலின் மாடல் அரசு ஜீரோ மாடல் அரசு திராவிட முன்னேற்ற கழக தேரல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க இந்த சட்டமன்ற தொகுதியில் சங்கரன் கோயில் ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டுன்னு இருக்காங்க அமைச்சாங்களா இந்த தென்காசி மாவட்டத்தில் கடைநல்லூரில் அரசு பால்டெக்னிக் கல்லூரி அமைக்கப்படுனாங்க அமைச்சாங்களா தென்காசியில அரசு சட்டக்கல்லூரி அமைக்கப்படுனாங்க அமைச்சாங்களா குளிங்குடியில் பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கான குளிர் வசதி ஏற்படுத்தப்படும் செஞ்சாங்களா கொப்பரை தேங்காய்க்கான மின்சார உலர் வசதி செஞ்சாங்களா தென்காசியில சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கப்படுறாங்க தென்காசியில புதிய அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் அமைச்சாங்களா தென்காசியில மாம்பழ சாறு உற்பத்தி நிலையம் மற்றும் எலுமிச்சை பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைக்கப்படுறாங்க அமைச்சாங்களா ராமநதி ஜம்புநதி ஆறுகள் இணைப்பு திட்டம் முன்னெடுக்க முன்னெடுத்தாங்களா அதை கைவிட்டுட்டாங்க தென்காசியில் அரசு வனக்கல்லூரி அமைக்கப்பட அமைச்சாங்களா அப்ப பத்துக்கு ஜீரோ தான பத்துக்கு பூஜ்ஜியம் ஆக இது திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையிலே இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்ட செய்திகள் திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போத்தேர்தல் போது திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் இருக்கையில் திரு ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு இது நாங்க சொல்ல எடப்பாடி பழனிசாமி பஸ்ல போய் பொய்யா பேசிட்டு சொல்றாரு அதுதான் நாங்களே அச்சடிச்சு முன்னு காட்டுறோம் உண்மைதானது நான் சொன்னதெல்லாம் திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்குது அதை செய்யாத அரசு தொடர வேண்டுமா